பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் சரக்கு வாகனங்கள் மூலம் வடசென்னை பகுதிகளில் குப்பைகள் அள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முனாஃப். முனாஃப், வணக்கம், விவரங்களை பகிரலாம்.
சென்னை மண்டலம் 5 மற்றும் மண்டலம் 6 ஆகிய இந்த இரு மண்டலங்களிலும் ஒப்பந்த அடிப்படையில் டாடா ஏசி மூலம் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் குப்பைகளை அள்ளிக்கொண்டு தற்போது அந்த புளியந்தோப்பில் உள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கில் கொட்டி வருகின்றனர். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட அம்சங்களை நிறைவேற்ற வலியுறுத்தி கடந்த 1ஆம் தேதி முதல் சென்னை ரிப்பன் மாளிகை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக சென்னையில் உள்ள மண்டலம் 5 ராயபுரம் மற்றும் மண்டலம் 6 திருவிக்கா நகர் ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக குப்பைகள் அள்ளப்படாமல் தூர்நாற்றம் வீசி வருவதால் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் டாடா ஏசி மூலம் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் குப்பைகளை அள்ளிக்கொண்டு சென்னை புளியந்தோப்பில் உள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கில் குப்பைகளை கொட்டி வருகின்றனர். இதற்காக நீண்ட வரிசையில் டாடா ஏசி ஓட்டுநர்கள் அணிவகுத்து காத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த 5வது மண்டலம் ராயபுரத்தில் இருக்கக்கூடிய 5வது மண்டலம், அதே போல 6வது மண்டலம் திருவிக்கா நகரில் 6வது மண்டலம், ஒவ்வொரு மண்டலத்திலும் சுமார் 15 வார்டுகள் இருக்கிறது. இந்த 15 வார்டுகளிலும் கடந்த ஒரு வார காலமாக குப்பைகள் அள்ளப்படாமல் இருப்பதால் அங்கு தூர்நாற்றம் வீசப்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. இதன் அடிப்படையில் பொதுமக்களுடைய புகார் அடிப்படையில் பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் டாடா ஏசிகள் மூலம் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் குப்பைகளை அள்ளிக்கொண்டு சென்னை புளியந்தோப்பில் உள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கில் குப்பைகளை கொட்டி வருகின்றனர். தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 9 நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பேச்சுவார்த்தை சுமூகமாக தீர்வு காணப்படாத நிலையில் இருக்கிறது. அரசு அதிகாரிகள் தொடர்ந்து ரிப்பன் மாளிகையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில இதன் காரணமாக சென்னையில் உள்ள மண்டலம் 5 மற்றும் 6 ஆகிய பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக குப்பைகள் அள்ளப்படாமல் இருப்பதன் காரணமாக பொதுமக்களின் புகாரின் அடிப்படை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் டாடா ஏசி மூலம் ஆங்காங்கே சிதறி கிடக்கும் குப்பைகளை அள்ளிக்கொண்டு சென்னை புளியந்தோப்பில் உள்ள மாநகராட்சி குப்பை கிடங்கில் குப்பைகளை கொட்டி வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.